வணக்கம். அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போது வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்து, தாங்கவே முடியல. வெளியில் போகணும் அப்படின்னாலே ஒரே எரிச்சலாக இருக்குது. திடீர் திடீர்னு என்னமோ தலை சுத்துற மாதிரி இருக்குது, என்னமோ டயர்டாக இருக்குது, என்னமோ செய்யறது. இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? டெய்லி தலைக்கு குளிச்சா ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஜென்ஸுக்கு குளிச்சிருவா, அவளுக்கு கவலை இல்லை, ஈஸி தொடச்சிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனால் லேடிஸ்க்கு அது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, திருச்சியில் நான் முன்னாடி போயிருக்கும்போது ராதாகிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஈஸியாக ஒரு ஐடியா கொடுத்தார். அதை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னாக்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூம்லேயே ஒரு பாட்டிலில் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு முட்டை 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொப்புளுக்கு கீழே அடி வயிற்றுல நல்ல சூடு பறக்க தேய்ச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சா கூட போதும். ஆனால் அந்த எண்ணெயே காணா போயிடும். நீங்களே பார்த்தாலும் தெரியும். அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி குளிச்சுட்டு வந்துட்டேன்னாக்க உடம்பே அப்படியே லேசாக ஆகிடும். உங்கள் உடம்புல இருக்கிற ஹீட் அத்தனையும் இறங்கிடும். கண்ணு எரிச்சல், வயத்து உபாதைகள் எல்லாமே மறைஞ்சிரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த வெயில் காலத்தில் லேடிஸ்க்கு சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் கூட க்யூர் ஆகிடுமா. அவ்வளோ ஒரு எஃபெக்ட் அந்த நல்லெண்ணெயில் இருக்குது. அடி வயிற்று கீழே தொப்புளு கீழே தடவணும். இதில் நம்ம எல்லாம் யோசிப்போம், புடவை கட்டினா ஸ்மெல் வரும், சுடிதார் போட்டுண்டா அந்த இதுலலாம் எண்ணெய் பட்டுடுமே அப்படின்னுலாம். அதெல்லாம் கவலையே பட வேண்டாம். ஏன்னா அழுத்தி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்க போகிறோம். அதனால அழுத்தி தேய்க்கும் போதே எல்லா எண்ணெயும் உடம்பு அப்படியே உஞ்சிடும், இழுத்துன்றும். இப்படி நீங்கள் டெய்லி பண்ணிகிட்டே வந்தேன்னா இந்த வெயில் காலத்தில் எந்த அவஸ்தையுமே இல்லாமல் நம்மளால் தப்ப முடியும். கண்ணு எரிச்சல் இருக்காது, வயத்தை பெரட்டல் இல்லை சாப்பாடே இறங்காமல் கூட சில பேருக்கு இருக்கும். அந்த சமயத்தில் ஏதாவது தண்ணி குடிச்சுட்டே இருப்போம். ஆனால் நம்ம எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அது போகாது. எத்தனை தான் நம்மளும் தண்ணி குடிக்கிறது. அதெல்லாம் கூட இந்த ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டுனால நம்மளுக்கு க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் இந்த வெயில் காலத்தை எப்படி ஓட்டலான்னு. நன்றி, வணக்கம்.